வணக்கம் மாணவர்களே, இப்போ பார்க்க போகிறது மூன்று கட்ட மாறுதிசை மின்னோட்ட மின்னியற்றி. நம்ம ஏற்கனவே ஒரு கட்ட மின்னியற்றின்னு என்ன பார்த்தோம், பல கட்ட மின்னியற்றின்னு என்ன பார்த்தோம், மூன்று கட்ட. அப்போ மூன்று வெவ்வேறு நம்மளுக்கு மின்னியக்கி விசைகள் உருவாச்சு அப்படின்னா அதுக்கு பேர் வந்து மூன்று கட்ட மாறுதிசை மின்னோட்ட மின்னியற்றி. எளிமையான மூன்று கட்ட ஏசி மின்னியற்றி அமைப்பில் சுருளி உள்ளகத்தின் உட்பரப்பில் ஆறு வரித்துளைகள் என்ன செய்து வெட்டப்படுகின்றன. ஒவ்வொரு வரித்துளையும் ஒன்று கொண்டு அறுபது டிகிரி இடைவெளியில் உள்ளன. இந்த வரித்துளைகளில் ஆறு கடத்திகள் பொருத்தப்படுகின்றன. கடத்திகள் ஒன்று மற்றும் நான்கு தொடராக இணைக்கப்பட்டு கம்பிச்சுருள் ஒன்று உருவாக்கப்படுகிறது. அப்போ நம்மளுக்கு ஆறு இது ஆறு பள்ளங்கள் அந்த வரித்துளை வந்து உருவாகிறதுனால ஆறு கம்பி சுருளை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அப்போ ஆறு கம்பி சுருளில் ரெண்டு ரெண்டாக பேராக இருக்கும். சரி, அப்போ பேராகும்போது கடத்தி ஒன்றும் நாலும் இணைச்சி தொடராக இணைக்கப்பட்டு கம்பி சுருள் ஒன்று உருவாக்கப்படுகிறது. மூணு ஆறும் இணைஞ்சு கம்பி சுருள் ரெண்டையும் அதேமாதிரி அஞ்சும் ரெண்டும் இணைந்து கம்பி சுருள் மூணும் இணைச்சி உருவாக்கப்படுகின்றன. எனவே செவ்வக வடிவிலான இந்த கம்பி சுருள் ஒன்று கொண்டு அப்போ கம்பி சுருளா ஒவ்வொரு வரித்துளையும் அறுபது டிகிரி கேப்பு. அப்போ ஒவ்வொரு கம்பி ரெண்டு ரெண்டு பேராக இணைஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன செய்யும் அப்படின்னா ஒவ்வொரு நூற்றி இருபது டிகிரி இடைவெளியிலேருந்து இருக்குது. சரியா? புலக்காந்தத்தின் தொடக்க நிலை கிடைமட்டமாக புலத்தின் திசை கம்பிச்சுருள் ஒன்றின் தளத்திற்கு செங்குத்தாக உள்ளது. ஒரு கட்ட ஏசி மின்னியற்றி கண்டவாறு புலக்காந்தமானது அந்த நிலையிலிருந்து வளர்ந்து வலஞ்சுழியாக சுழற்றப்பட்டுள்ள கம்பிச்சுருள் ஒன்று ஒன்றில் தூண்டப்படும் மாறுதிசை மின்னியக்கு விசையானது தனது சுற்றை ஓவிலிருந்து தொடங்குகிறது. சரியா? ஃபஸ்ட்டு வந்து கொடுத்துருக்காங்க ஆறு இது கொடுத்துருக்காங்களா, ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போ இது வந்து ஒரு கம்பிச்சுருள், இது வந்து ஒரு கம்பிச்சுருள், இது வந்து ஒரு கம்பிச்சுருள், செவ்வக வடிவ அமைப்பு. சரியா? அப்போ ஃபஸ்ட்டு சுழலும் பொழுது கம்பிச்சுருள் ஒன்று இந்த இருக்கலாம். இப்போ ஆறு துளைகள் இருக்கிறதுனால இது ஒரு பேர், இது ஒரு பேர், இது ஒரு பேர். சரியா? அப்போ இது சுழலும் பொழுது ஃபஸ்ட்டு இந்த இதை கம்பிச்சுருள் ஒன்று எடுத்துக்கிட்டாங்க. காந்தப்புலத்திற்கு அது என்ன செய்யுது, செங்குத்தாட்டு இருக்குது. அப்போ வலஞ்சுழியாக சுழலும் பொழுது இப்போ நம்ம சிங்கிள் பேஸ் மாதிரியே கன்சிடர் பண்ணலாம். அப்போ இதை மட்டும் நான் கன்சிடர் பண்ணுறேன். அப்போ இது என்ன செய்யும், நம்மளுக்கு தொண்ணூறு டிகிரி ஜீரோ டிகிரியிலேருந்து ஆரம்பிக்கும். அப்போ அது நம்மளுக்கு நார்மலாக அங்கே கிடைச்ச மாதிரியே ஒரு மின்னியக்கு விசை வந்து கிடைக்குது. ஆனால் அதே டைமில் தான் மற்ற கம்பிச்சுருள் எல்லாமே அதிலே இருக்குது. அப்போ ரெண்டாவது கம்பிச்சுருள் என்ன செய்யும், நம்மளுக்கு எவ்வளோ டிகிரி ஆங்கிளில் இருக்குது, நூற்றி இருபது டிகிரி ஆங்கிளில் இருக்குது. அப்போ நூற்றி இருபது டிகிரி ஆங்கிளில் இருக்கும் பொழுது நம்மளுக்கு அந்த இது என்ன செய்யுமா, நூற்றி இருபது டிகிரி கேப்பில் வந்து உருவாகும். சரி, அப்போ வந்து இங்கே கொடுத்துருக்காங்களா, புலக்காந்தம் வந்து நூற்றி இருபது டிகிரி சுழன்ற பிறகு தான் நம்மளுக்கு கம்பிச்சுருள் ரெண்டாவது வந்து கரெக்டாக நூற்றி இருபது டிகிரி சுழன்றதுக்கு அப்புறம் தான் என்ன செய்யும், இது இதே பொசிஷன் ஒன்று மாதிரியே வரும். அதனால் ரெண்டில் உள்ள மின்னியக்கு விசையானது தனது சுற்றே ஏயில் தொடங்குகிறது. எனவே அதோட மின்னியக்கு விசை முதலாவது கம்பிச்சுருள் உள்ளது, ரெண்டாவது கம்பிச்சுருள் இடையான கட்ட வேறுபாடு எத்தனை டிகிரி, நூற்றி இருபது டிகிரி ஆகும். சரி, அப்போ அப்போ இது எப்போ நூற்றி இருபது டிகிரிக்கு அப்புறம் தான் இதனுடைய அந்த சைக்கிளை வந்து ஆரம்பிக்குது. சரியா? அதேமாதிரி மூணாவது கம்பிச்சுருள் நம்மளுக்கு என்ன செய்யும், நூற்றி இருபது இது நூற்றி இருபது டிகிரி சுழலும் பொழுது ரெண்டாவது கம்பிச்சுருள் இங்கே போகும், மூணாவது கம்பிச்சுருள் இதில் தான் வரும். அதுக்கப்புறம் நூற்றி இருபது டிகிரி சுழண்டா தான் என்ன செய்யும், மூணாவது கம்பிச்சுருள் இந்த பொசிஷனுக்கு வரும். அப்போ அது எத்தனாவது டிகிரியில் தான் நமக்கு ஆரம்பிக்குது, இரநூத்தி நாற்பது டிகிரியா இரநூத்தி நாற்பது டிகிரியில் தான் அதோடைய சைக்கிளை வந்து அது ஆரம்பிக்குது. சரியா? இரநூத்தி நாற்பது டிகிரி சுழண்ட பிறகு கம்பிச்சுருள் மூணில் உள்ள மின்னியக்கு விசை அதன் சுற்றே புள்ளி பியில் தொடங்குகிறது. இவ்வாறு மூன்று கட்ட ஏசி மின்னியற்றி தூண்டப்படும் மின்னியக்கு விசைகள் ஒன்று கொண்டு எவ்வளோ கட்ட வேறுபாட்டில் இருக்குது, நூற்றி இருபது டிகிரி கட்ட வேறுபாட்டில் இருக்குது. ஃபஸ்ட்டு மட்டும் நே ஃபஸ்ட்டு கம்பிச்சுருள் வந்து ஜீரோவில் ஆரம்பிக்கும். அப்போ இதே மாதிரி சைக்கிள் இங்கே என்ன வரும், நூற்றி இருபது டிகிரி கேப்பில் ஆரம்பிக்கும். மூணாவது கம்பி சுருளுக்கு இரநூத்தி நாற்பது டிகிரி கம்பி சுருள் அந்த இரநூத்தி நாற்பது டிகிரியில் ஆரம்பிக்குது. சரியா?
இதனுடைய நன்மைகள் என்னன்னு பார்க்கலாம். ஒரு கட்ட அமைப்பை விட மூன்று கட்ட அமைப்பு பல நன்மைகளை கொண்டுள்ளது. கொடுக்கப்பட்ட மின்னியற்றியின் பரிமாண பரிணா பரிமாணத்திற்கு ஒரு கட்ட இயந்திரத்தை விட மூன்று கட்ட இயந்திரம் அதிகமான வெளியீடு திறனை உருவாக்குகிறது. ஒரே அளவிலான திறனுக்கு ஒரு கட்ட மின்னாக்கியை விட மூன்று கட்ட மின்னாக்கி அளவில் சிறியதாக உள்ளது. அதாவது கம்பேர் பண்ணும்போது இதோட சைஸும் குறையுது, திறனும் என்ன செய்யுது அதிகமாகுது. மூன்று கட்ட மின்திறன் அனுப்புவதற்கான செலவு வந்து என்னது குறைவு. ஒப்பீட்டளவில் மூன்று கட்ட மின்திறன் அனுப்ப மெல்லிய கம்பியே என்னது போதுமானதாக இருக்குது. இதுதான் அதனுடைய நன்மைகள். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். ஒரு கட்ட மின்னியற்றி, அதேமாதிரி மூன்று கட்ட மின்னியற்றி வந்து ஃபைவ் மார்க் கொஸ்டின்ஸில் என்ன செய்வாங்க கேட்பாங்க.